அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் நித்யா. எனக்கு தற்போது இருபத்தி ஏழு வயது ஆகிறது. என் கணவனுடைய பெயர் வினோத்குமார். அவருக்கு முப்பத்தைந்து வயது ஆகிறது. என் கணவர் ஆட்டோ ஓட்டி வருகிறார். நான் தற்போது தேனி மாவட்டம் கம்பம் கூலத்தேவர் தெருவில் வசித்து வருகிறேன். என்னுடைய கணவனின் நண்பர்தான் பிரகாஷ். அவருக்கு முப்பத்தி ஏழு வயதாகிறது. அவர் கம்பம் அருகே உள்ள காமைய கவுண்டம்பட்டியில் உள்ள ஒரு தனியார் நிதி நிறுவனத்தில் ஊழியராக வேலை செய்து வருகிறார். என் கணவரும் பிரகாஷும் வாரத்திற்கு இரண்டு நாட்கள் ஒன்றாக உட்கார்ந்து மது அருந்துவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். என் கணவன் அதிகமாக மது குடிக்கும் பழக்கம் கொண்டவர். ஆனால் பிரகாஷோ மது குடித்தாலும் நிதானமாக இருப்பார். எப்போதும் என் கணவனும் அவரும் மது குடித்துவிட்டு பிரகாஷ் தான் என் கணவனை வீட்டில் கொண்டு வந்து பத்திரமாக விட்டு செல்வார். பிரகாஷ் நிதி நிறுவனத்தில் வேலை செய்வதால் நான் அவரிடம் உதவியாக எனக்கு கடன் வாங்கி தர முடியுமா எனவும் கேட்டேன். நண்பனின் மனைவி என்பதாலும் நான் கேட்டதாலும் அவரும் உடனடியாக எனக்கு கடனை ஏற்பாடு செய்து கொடுத்தார். இதனால் அவர் மீது எனக்கு ஒரு மரியாதையும் ஏற்பட்டது. அதன் பிறகு நானும் அவரும் அடிக்கடி செல்போனில் பேசவும் ஆரம்பித்தோம். என் கணவனுக்கு குடிப்பழக்கம் இருந்ததால் தினமும் அவர் ஆட்டோ ஓட்டிவிட்டு வீட்டுக்கு வரும்போது மது போதையில் தான் வருவார். வந்தவர் அப்படியே வந்து படுத்து தூங்கியும் விடுவார். எனக்கோ இருபத்தைந்து வயது தான் ஆகிறது. இரண்டு குழந்தைகளுக்கு தாயாகி விட்டேன். ஆனால் இருந்தாலும் எனக்கும் உடல் தேவை இருந்தது. அது என் கணவனிடமிருந்து எனக்கு கிடைக்கவில்லை. அந்த சமயத்தில்தான் நான் அவருடைய நண்பரான பிரகாஷுடன் நெருங்கி பழகவும் ஆரம்பித்தேன். அதுவே நாளடைவில் எங்களுக்குள் அதிகமான நெருக்கத்தை ஏற்படுத்தி கள்ளக்காதலாக மாற்றியது. அதன் பிறகு நானும் பிரகாஷும் உல்லாசமாக இருக்கவும் விரும்பினோம். அதற்கு என்னுடைய கணவனின் மது பழக்கத்தை நாங்கள் எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டோம். எப்போதையும் விட பிரகாஷும் என் கணவனும் மது அருந்தும் போது பிரகாஷ் என் கணவனுக்கு அதிகமாகவே மதுவை ஊற்றி கொடுப்பார். அதை என் கணவனும் குடித்துவிட்டு அதிகமான மது போதைக்கு தள்ளாடி விடுவார். அதன் பிறகு பிரகாஷ் என் கணவனை என் வீட்டுக்கு அழைத்து வந்து வீட்டில் விட்டுவிட்டு அவருடைய வீட்டிற்கு சென்று விடுவார். வழக்கம் போல என் கணவனும் வீட்டுக்கு வந்த பிறகு சிறிது நேரத்திலேயே மது போதையிலேயே அயர்ந்து தூங்கியும் விடுவார். அதன் பிறகு பிரகாஷ் எனக்கு மெசேஜ் அனுப்புவார். உன் கணவன் தூங்கிவிட்டானா, நான் வரட்டுமா எனவும் கேட்பார். நானும் என் கணவன் தூங்குகிறாரா என்பதை உறுதி செய்துவிட்டு பிரகாஷுக்கு வாருங்கள் என மெசேஜும் அனுப்புவேன். அவரும் உடனடியாக என்னுடைய வீட்டிற்கு வந்து விடுவார். அதன் பிறகு என் கணவன் மதுபோதையில் தூங்கும் அருகிலேயே நானும் அவரும் உல்லாசமாக இருப்போம். மது போதையில் இருப்பதால் என் கணவன் அதை கண்டு கொள்ளவும் மாட்டார். நானும் அவரும் ஆசை தீர உல்லாசம் அனுபவிப்போம். அந்த சமயத்தில் பிரகாஷ் நானும் அவரும் உல்லாசமாக இருப்பதும் இருக்கும் சமயத்தை அவர் வீடியோவாகவும் போட்டோவாகவும் எடுத்து வைத்துக் கொள்வார். அதன் பிறகு வாரத்திற்கு இரண்டு நாட்கள் மட்டுமே நாங்கள் உடலுறவு வைத்துக் கொள்வோம். அந்த அதன் பிறகு மற்ற நாட்களிலெல்லாம் அந்த வீடியோக்களையும் போட்டோக்களையும் பார்த்து நாங்கள் இருவரும் அந்த மாதிரி பேசியும் கொள்வோம். இதுவே எங்களுக்கு வாடிக்கையாக இருந்தது. நாங்கள் தினமும் உல்லாசமாக இருக்க தான் எங்களுக்கு ஆசை. ஆனால் என் கணவன் என் கணவனும் பிரகாஷும் தினமும் மது அருந்த மாட்டார்கள். அவர்கள் இருவரும் வாரத்திற்கு இரண்டு நாட்கள் மட்டுமே ஒன்றாக அமர்ந்து மது அருந்துவார்கள். மற்ற நாட்களிலெல்லாம் என் கணவன் வேறு சில நண்பர்களுடன் சேர்ந்து மது அருந்து விட்டு தான் வீட்டுக்கு வருவார். ஆனால் என் கணவன் எப்போதுமே மது போதையில் தான் இருப்பார். இதனால் என்னுடைய உடல் தேவைக்காக நான் பிரகாஷுடன் நெருங்கி பழகவும் ஆரம்பித்தேன். பிரகாஷுக்கும் திருமணமாகி மனைவி குழந்தைகளும் இருக்கிறார்கள். இருந்தாலும் என் மீது அவருக்கு ஒரு ஈர்ப்பும் மோகமும் இருந்ததால் நான் அழைத்த போதெல்லாம் அவர் உல்லாசமாக இருப்பார். வாரத்துக்கு இரண்டு நாள் என்னுடனும் மற்ற நாளெல்லாம் அவர் மனைவிக்கு சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக அவர் மனைவியுடனும் வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் உல்லாசமாக இருந்து கொள்வார். இதனால் எங்களுடைய தகாத உறவு யாருக்குமே தெரியாமலும் இருந்தது. நாங்களும் பல நாட்கள் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து எங்களுடைய தகாத உறவை வளர்த்து வந்தோம். இப்படி அடிக்கடி நாங்கள் செய்து கொண்டு வந்தோம். ஒரு நாள் எதேச்சையாக என் கணவன் அவருடைய செல்போனில் சார்ஜ் இல்லாததால் என்னுடைய செல்போனை எடுத்து அவருடைய நண்பர் ஒருவருக்கு பேசுவதற்காக போனை எடுத்தார். அப்போது அவர் தெரியாமல் அவருடைய கை கேலரியை தொட அந்த கேலரி ஓப்பனாக அதில் நானும் பிரகாஷும் நெருக்கமாக இருந்த அந்த வீடியோக்களையும் ஃபோட்டோவையும் பார்த்து அவர் அதிர்ச்சி அடைந்தார். இது இப்போதுதான், இந்த சமயத்தில் தான் என் கணவனுக்கு என்னுடைய தகாத உறவே தெரிந்தது. தான் நண்பனே தன் மனைவியுடன் இப்படி உல்லாசம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறானா என்பதை அறிந்து என் கணவன் அதிர்ச்சி அடைந்தார். அதன் பிறகு இது குறித்து என் கணவர் என்னிடமும் கேட்டார். நானோ, நான் தெரியாமல் என் தவறு செய்துவிட்டேன். நீங்களும் தினமும் மது அருந்துவிட்டு வருவதால் என்னுடைய உட என்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் நான் இப்படி ஒரு தவறை செய்துவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என நான் என் கணவனிடம் நடித்து நாடகமும் ஆடினேன். ஒரு வழியாக என் கணவன் நாமும் தினமும் மது குடித்து விட்டு வருவதால் தான் நம் மனைவி இப்படி ஒரு தவறை செய்துவிட்டார் என அவரும் சரி என என்னை மன்னித்தும் விட்டார். அதன் பிறகு நான் என் கணவனிடம் இது என்னுடைய கள்ளக்காதலிடம் இது குறித்து தெரிவித்தேன். நீ அனுப்பிய வீடியோக்களையும் போட்டோக்களையும் என் கணவர் பார்த்து விட்டார். நம்முடைய தகாத உறவு அவருக்கு தெரிந்துவிட்டது. அதனால் நீயும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள் எனவும் நான் பிரகாஷை எச்சரித்தும் இருந்தேன். அதன் பிறகு நான் திருந்திவிட்டேன் என என் கணவனும் நம்பியிருந்தார். அதன் பிறகு நாங்கள் கொஞ்ச நாட்களாக உல்லாசமாக இருக்காமலும் தனிமையில் சந்திக்காமலும் இருந்தோம். அதன் பிறகும் எங்களுடைய தகாத உறவு என் நண்பனும் பிரகாஷும் ஒன்றாக மது அருந்துவதை நிறுத்திவிட்டார்கள். அதன் பிறகு நாங்கள் இருவரும் என் கணவன் மதுபோதையில்தான் எப்போதும் வருவாரே என்று நினைத்து கொண்டு என் மன கணவன் மதுபோதையில் வந்த பிறகும் நாங்கள் மீண்டும் உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தோம். என் கணவன் பிரகாஷுடன் மது அருந்தாவிட்டாலும் வேறு சில நண்பர்களுடன் சேர்ந்து தினமும் மது அருந்துவிட்டு தான் வீட்டுக்கு வருவார். என் கணவன் நினைத்து கொண்டிருக்கிறார், நான் அவரும் பிரகாஷும் ஒன்றாக அமர்ந்து மது அருந்த போதுதான் நாங்கள் இருவரும் உல்லாசமாக இருப்போம் என நினைத்து கொண்டு பிரகாஷுடன் மது அருந்துவதை நிறுத்திவிட்டார். ஆனால் அவருக்கு தெரியாது, அவர் மற்ற நபர்கள் நண்பர்களுடனும் மது அருந்துவிட்டு வரும்போதும் நாங்கள் இப்போது உல்லாசமாக இருந்து கொண்டு இருக்கிறோம் என்று அவருக்கு தெரியாது. இதுவும் எங்களுக்கு கொஞ்ச நாட்களாக நாட்கள் சென்று கொண்டே இருந்தது. நானும் அவரும் மீண்டும் உல்லாசமாக அனுபவித்துக் கொண்டு தான் இருந்தோம். மீண்டும் அவரை நாங்கள் இருவரும் ஒன்றாக எடுத்த போட்டோக்களையும் வீடியோக்களையும் எனக்கு அனுப்பி கொண்டு தான் இருந்தார். திடீரென ஒரு நாளுக்கு மீண்டும் என் கணவனுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. மறுபடியும் அவர் என்னுடைய செல்போனை எடுத்து பார்க்க அப்போதும் என் கணவன் என் நானும் பிரகாஷும் உல்லாசமாக இருந்த போட்டோக்களையும் வீடியோக்களையும் அவர் எனக்கு அனுப்பி வைத்திருந்தார். இதை பார்த்த கணவன் ஆத்திரமடைந்தார். என்னிடம், நீ தகாதொருவை விட்டுவிட்டேன் என்று சொன்னாயே, இப்போது எதற்காக நீயும் அவனும் உல்லாசமாக இருக்கிறீர்கள், இன்னும் கள்ளத்தொடர்பை தொடர்கிறாய் என என் மீது அவர் கோபமும் பட்டார். நான் என்ன சொல்வது என தெரியாமல் நான் அமைதியாகிவிட்டேன். அதன் பிறகு திடீரென என் க கள்ளக்காதலான பிரகாஷோ நானும் அவரும் நெருக்கமாக இருந்த வீடியோவை அவர் சமூக ஊடகங்களில் வெளியிட்டு விட்டார். இதை பார்த்த நானும் அதிர்ச்சி அடைந்தேன். இதை அறிந்த என் கணவனும் கோபத்தில் உச்சிக்கே சென்றார். அந்த சமயத்தில் எனக்கும் பிரகாஷின் மீது கோபமும் ஏற்பட்டது. பார்த்தாயா, நீனும் அவனும் தனிமையில் இருந்ததை அவன் சமூக ஊடகங்களில் வெளியிட்டு விட்டான் எனவும் என் கணவன் என்னையும் திட்டினார். ஒரு கட்டத்தில் இதுக்கு மேல் பிரகாஷை உயிரோடு விடக்கூடாது, என் எனக்கே அவன் துரோகம் செய்து விட்டான், அவனை நான் கொலை செய்யப் போகிறேன், அதற்கு நீயும் எனக்கு உதவ வேண்டும் எனவும் கேட்டார். நானும் அவர் என்னுடைய ஆபாச படங்களையும் போட்டோக்களையும் அவர் சமூக ஊடகங்களில் பிரகாஷ் வெளியிட்டதால் நானும் அவர் மீது கோபமாக இருந்தேன். இதனால் நானும் பிரகாஷை கொலை செய்ய சம்மதமும் தெரிவித்தேன். வழக்கம் போல என் கணவனும் பிரகாஷும் சேர்ந்து கொண்டு சரி நாம் ஒன்றாக மது அருந்தலாம் என என் கணவன் பிரகாஷை அழைத்தார். பிரகாஷும் சரி, மறுபடியும் மறுபடியும் என் க கணவன் அவருடன் நட்பாக இருக்க விரும்புகிறார் போல என நினைத்து கொண்டு பிரகாஷும் என் கணவனுடன் சேர்ந்து ஒன்றாக மதுவும் அருந்தினார். வழக்கம் போல என் கணவன் அவருடன் சேர்ந்து மது அருந்தும் போது அதிகமாக மது குடிப்பது போல நடித்து அவர் ஊற்றி கொடுக்கும் சரக்கை அவருக்கே தெரியாமல் அதை கீழே ஊற்றிவிட்டார். அதன் பிறகு அவருக்கு போதை தலைக்கேறியது போலவே நாடகம் ஆடினார். அதன் பிறகு பிரகாஷை என் கணவனை என்னுடைய வீட்டில் வந்து விட்டு விட்டு சென்றார். வீட்டுக்கு வந்த என் கணவன், பிரகாஷை நீ எப்படி கூப்பிடுவாயோ அதே போல திரும்பவும் கூப்பிடு, எவ்வளோ நேரம் கழித்து கூப்பிடுவாயோ அதே போல அவரை கூப்பிடு, நான் பக்கத்தறையில் படுத்து கிடக்கின்றேன். க பிரகாஷ் வந்த பிறகு நீ அவனுடன் நெருக்கமாக இருப்பது போல நடி, அதன் அப்போது நான் அவருடைய அவர் கயிறை வைத்து அவருடைய கழுத்தை நெருக்கி நான் கொலை செய்து விடுகிறேன் எனவும் கூறினான். நானும் சரி என ஒப்புக்கொண்டு வழக்கம் போல என் கணவன் எவ்வளோ நேரத்தில் தூங்குவார் என்று எனக்கு தெரியும். அந்த நேரத்தை கணக்கிட்டு அதனை அதன்படி பிரகாஷுக்கு நான் மெசேஜ் அனுப்ப காத்து கொண்டிருந்தேன். ஆனால் என் அதற்கு முன்பாகவே பிரகாஷ், உன் கணவன் தூங்கிவிட்டானா, நான் வரட்டுமா என எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தார். நானும் அவர் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறார், சாகுவதற்கு இவ்வளவு தயாராக இருக்கிறாரா என நினைத்து கொண்டு அவரை என் வீட்டிற்கு அழைத்தேன். அவரும் என் வீட்டுக்கு வந்தார். அப்போது என் கணவன் மதுபோதையில் தூங்குவது போல நடித்தார். அதன் பிறகு எப்போதும் போல நானும் அவரும் தனிமையில் இருக்க ஆரம்பித்தோம். அப்போது அவர் என் மீது எனக்கு முத்தம் கொடுத்து கொண்டிருந்தார். அப்போது திடீரென பின்னால் வந்த என் கணவன் அவர் கவனிக்காத நேரத்தில் அவருடைய கழுத்தில் கயிறை போட்டு இறுக்கி கொலை செய்ய க கழுத்தை போட்டு நெருக்கி கொண்டிருந்தார். அப்போது பிரகாஷ் கை க எப்படியாவது தப்பிக்க முயற்சியும் செய்தார். அந்த சமயத்தில் நான் பிரகாஷ் தப்பிக்க கூடாது என நான் அவருடைய இரு கைகளையும் இறுக்கமாக பிடித்து கொண்டு அவர் மீது உட்கார்ந்து விட்டேன். அவர் கால்கள் மீது நான் உட்கார்ந்து விட்டேன். இதனால் அவரால் ஒன்றும் செய்யவும் முடியவில்லை. இந்த சந்தர்ப்பத்தை என் கணவன் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு பிரகாஷை கழுத்தை நெரித்து துடிக்க துடிக்க கொலையும் செய்தார். அவருடைய ஆத்திரமும் தீர்ந்துவிட்டது. அதன் பிறகு என் கணவனான வினோத்குமார் எப்படி பிரகாஷுடைய உடலை அப்புறப்படுத்துவது என யோசித்தார். அப்போதுதான் அவருக்கு அவருடைய நண்பருடைய உதவியும் தேவைப்பட்டது. உடனே என் கணவர் அவருடைய மற்றொரு நண்பரான ரமேஷ் என்பவரை உதவிக்காக அழைத்தார். அவர் கம்பம் எம்கேபி கவுண்டர் தெருவில் வசித்து வந்தார். ஏதோ அவசரம் என என் கணவன் கூப்பிட அவரும் உடனடியாக என்னுடைய வீட்டிற்கு வர அங்கு பிரகாஷ் இறந்து கிடந்ததை பார்த்து அவரும் அதிர்ச்சியடைந்தார். அதன் பிறகு அவர் எல்லா விஷயத்தையும் என் என் அவருடைய இன்னொரு நண்பரான ரமேஷிடம் தெரிவித்தார். என் மனைவியுடன் அவன் தள்ள கள்ளத்தொடர்பில் இருந்தான். அது மட்டுமல்ல, அவருடைய ஆபாச புகைப்படங்களையும் வீடியோக்களையும் எடுத்து வைத்து என் மனைவியை விரட்டி வந்தான். அதனால்தான் நானும் என் மனைவியும் சேர்ந்து அவரை கொலை செய்து விட்டோம். எங்களுக்கு எப்படியாவது உதவு என ரமேஷிடம் கெஞ்சினார். ரமேஷும் சரி, இப்படி த அவர் நண்பனே துரோகம் செய்து விட்டானே என்று அவரும் அதிர்ச்சி அடைந்து அவரும் உதவுவதற்கு ஒப்புக்கொண்டார். ஆனால் அவர் என்ன சொன்னார் என்றால், நான் இந்த உடலை தூக்கி ஆட்டோவில் மட்டும்தான் வைப்பேன், அதை மட்டும்தான் என்னால் செய்ய முடியும். ஏனென்றால் இந்த உடலை ம உன் மனைவியால் தூக்க முடியாது என்பதால் நான் உனக்கு இந்த உதவியை மட்டும்தான் செய்வேன். மற்றபடி இந்த உடலை அப்புறப்படுத்தும் வேலையில் நான் ஈடுபட மாட்டேன் என்று சொன்னான். அதற்கு என் கணவனும் ஒப்புக்கொள்ள ரமேஷும் என் கணவனும் சேர்ந்து பிரகாஷுடைய உடலை அவருடைய ஆட்டோவில் ஏற்றினார்கள். அதன் பிறகு நானும் அந்த ஆட்டோவில் ஏற்றிக்கொண்டு ஏறிக்கொண்டேன். ரமேஷ் எங்கள் வீட்டை விட்டு சென்று விட்டார். அதன் பிறகு நானும் என்னுடைய அதன் பிறகு நானும் என்னுடைய கணவனும் பிரகாஷுடைய உடலை எடுத்துக்கொண்டு சின்னமூர் நோக்கி சென்றோம். பிறகு உத்தமபாளையம் புதிய பைபாஸ் சாலையில் உள்ள முல்லை பெரியாற்றில் உடலை வீசிவிட்டு வீட்டுக்கு வந்துவிட்டோம். அதன் பிறகு எதுவும் தெரியாதது போல சகஜமாக இருந்தோம். ஆனால் வெளியே சென்ற கணவன் வெகு நேரமாக வீட்டுக்கு வராததால் அவருடைய மனைவி அவருடைய குடும்பத்தாரிடமும் உறவினரிடமும் தெரிவித்திருக்கிறார். அதன் பிறகு பிரகாஷை அவர்கள் பல இடங்களிலும் தேடியிருக்கிறார்கள். பிரகாஷ் எங்கும் கிடைக்காததால் வேறு வழியின்றி காவல் நிலையத்துக்கு சென்று புகாரும் அளித்திருக்கிறார்கள். அதன் பிறகு போலீசார் வழக்கு பதிவு செய்து பிரகாஷை தேடும் பணியிலும் ஈடுபட்டனர். இதையடுத்து போலீசார் விசாரணை நடத்தியதில் எனக்கும் நித்யா எனக்கும் பிரகாஷுக்கும் கள்ளக்காதல் இருப்பதை போலீசார் கண்டுபிடித்து விட்டனர். காரணம், காணாமல் போன பிரகாஷுடைய செல்போன் நம்பரை எடுத்து போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போதுதான் அவர் என்னிடம் மணிக்கணக்கில் பேசியிருப்பது தெரிய வந்தது. இதனால் போலீசாருக்கு முதலில் என் மீது சந்தேகமும் ஏற்பட்டது. அதன் பிறகு என்னை கை என்னிடம் வந்து விசாரணை மேற்கொண்டனர். போலீசாரை பார்த்ததுமே நான் பயந்து விட்டேன். என்னால் பொய் சொல்லவும் முடியவில்லை. நான் பயந்து போய் அனைத்து உண்மைகளையும் நான் சொல்லிவிட்டேன்.
பிரகாஷுக்கும் எனக்கும் தகாத உறவு இருந்தது. இதை அறிந்த என் கணவன் பிரகாஷை கொலை செய்து விட்டார் எனவும் நான் வாக்குமூலம் அளித்தேன். அதன் பிறகு நான் வீசிய இடத்தையும் கூறினேன். நானும் கணவனும் கைது செய்யப்பட்டோம். அதன் பிறகு பிரகாஷுடைய சடலத்தை தேடும் பணியும் ஆரம்பமானது. முல்லை பெரியாற்றில் உடலை வீசியதால் அதை எப்படி கண்டெடுப்பது என்ற குழப்பம் போலீசாருக்கும் ஏற்பட்டது. கிட்டத்தட்ட அது ஒரு சவாலாகவே இருந்தது. முல்லை பெரியாற்றில் தீயணைப்புத் துறையினரின் உதவியுடன் போலீசார் தீவிரமாக தேடவும் துவங்கினர். ஆனால் அப்போது ஐம்பத்தி எட்டாம் கால்வாய்க்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டிருந்தது. இதனால் பிரகாஷின் உடலை தேடும் பணியும் பாதிக்கப்பட்டது. பிறகு தேனி மாவட்ட கலெக்டரான கலெக்டரிடம் இந்த விஷயம் தெரிவிக்கப்பட்டு அவரது உத்தரவின் பேரில் முல்லை பெரியாற்றிலிருந்து வரும் தண்ணீரும் நிறுத்தப்பட்டது. இதையடுத்து கம்பம் தெற்கு காவல் போலீசார் மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்பு ப பணிகள் மீட்பு பணித்துறையினர் உத்தமபாளையத்திலிருந்து வைகை அணை வரை பெரியாற்றில் உள்ள தடுப்பணை உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் பிரகாஷுடைய உடலை தீவிரமாக தேடவும் ஆரம்பித்தனர். ஆனால் பத்து நாட்கள் ஆகியும் ஆற்று பகுதியில் பிரகாஷின் உடலோ கிடைக்கவே இல்லை. தொடர்ந்து அணையிலிருந்து தண்ணீர் வெளியேறுவதும் நிறுத்தப்பட்ட நிலையில் சின்னமனூர் அருகே உள்ள குச்சனூர் முல்லை பெரியாற்று பகுதியில் அழுகிய நிலையில் ஆண் சடலம் கிடப்பதும் போலீசாருக்கு தெரிய வந்தது. இதன் பிறகு பிரகாஷுடைய மனைவியான கனிமொழியை அழைத்து அடையாளம் காட்டச் சொன்னார்கள். பிரகாஷுடைய கையில் செம்பு காப்பு அணிந்திருக்கிறார். அந்த காப்பு மூலமாக அவரது அடையாளத்தை கண்டுபிடித்தனர். பிறகு போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக தேனி அரசு மருத்துவமனைக்கு உடலை அனுப்பியும் வைத்தனர். கள்ளக்காதல் கருமத்துக்காக ஒரு உயிர் கொலை செய்யப்பட்டதுடன் அந்த உடலை தேட முல்லை பெரியாறு அணையிலேயே தண்ணீர் நிறுத்தப்பட்டது மிக பெரும் விஷயமாகவே இந்த சம்பவம் பார்க்கப்பட்டது. அதைவிட பதினைந்து நாட்களுக்கு பிறகு போலீசாரும் தீயணைப்பு வீரர்களும் சடலத்தை மீட்டது கம்பம் மக்களிடையே பேசும் பொருளாகவே மாறியிருக்கிறது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.